Hey guys, welcome to our channel. If you like this video, do subscribe, like, share and comment.
Hi my dears, இன்னைக்கு நம்ம எந்த என்ன பார்க்க போறோம் அப்படின்னா இந்தியாவின் வரலாறும் பண்பாடும் தான் பார்க்க போறோம். இப்ப நிறைய பேர் பா கேட்டிருக்கீங்க, எந்த புக்ல இருந்து எடுத்து போட்டு நடத்துறீங்க அப்படின்னு கேட்டிருக்கீங்க இல்லையா? இன்னைய வகுப்பு வந்து நம்ம eleventh std ஹிஸ்டரியில இருந்து எடுத்து பார்க்கிறோம். சரியா? ஃபர்ஸ்ட் லெசன்ல இருந்து நம்ம எடுக்கிறோம். இப்ப பாருங்க, ஹரப்பா மக்களுக்கு முக்கியமான வாழ்வாதார முறையாக எது விளங்குகிறதுனா வேளாண்மை. சிந்து சம சிந்து நாகரிகம் ஏறத்தாழ போ ஆமு ஆயிரத்தி தொள்ளாயிரம் தொள்ளாயிரத்திலிருந்து வீழ்ச்சி அடைந்தது. இது வந்து வீழ்ச்சி அடைந்த ஆண்டு. அடுத்து பாருங்க, இது வந்து தொடக்க காலம் அப்படின்னாக்க மூவாயிரத்துல இருந்து ரெண்டாயிரத்தி அறுநூறு வரைக்கும் ஆகும். தொடக்க கரப்பா ஹரப்பா காலகட்டம் என்பது போ ஆமு மூவாயிரத்துல இருந்து ரெண்டாயிரத்தி அறுநூறு ஆகும். அது பாருங்க, பர்சகம் வந்து பர்சகம் காஷ்மீரின் புதிய கற்கால பண்பாடு நிலவிய இடமாகும். இப்ப புதிய காஷ்மீர்ல புதிய கற்கால பண்பாடு நிலவிய இடம் எதுன்னு கேட்டாங்கன்னா பர்சகம். கியூனிஃபார்ம் கியூனிஃபார்ம் கல்வெட்டு குறிப்புகள் எதை நமக்கு காட்டுது அப்படின்னா ஹரப்பாவுக்கும் மெசபடோமியாவுக்கும் இடையேயான வணிக தொடர்புகளை நமக்கு காட்டுது. எந்த கல்வெட்டு மூலம் நம்ம அறிந்து கொள்ளலாம்? கியூனிஃபார்ம் கியூனிஃபார்ம் கல்வெட்டு குறிப்புகளின் மூலம் மெசபடோமியாவுக்கும் ஹரப்பாவுக்கும் இடையேயான வணிக தொடர்புகளை நாம் அறியலாம். வணிக தொடர்பு ரொம்ப முக்கியமான பாயிண்ட். இதுல இருந்து எப்படி வேணாலும் கொஸ்டின் மாத்தி மாத்தி கேட்கலாம். அடுத்து பாருங்க, மெஹர்கார் வந்து என்ன அப்படின்னா புதிய கற்கால பண்பாட்டு தொடர்புடையது. மெஹர்கார் அப்படிங்கிறது புதிய கற்கால பண்பாட்டுடன் தொடர்புடையது. மத்திய பிரதேசத்தில் உள்ள, நல்லா இதுல கவனிச்சிங்க, மூணு மாதிரி இதுல வந்து உங்களுக்கு வினா கேட்கலாம். டேஷில் உள்ள சோன் பள்ளத்தாக்கில் உள்ள பகோர் பகோர் ஒன் பகோர் த்ரீ ஆகியவை மேல் பழங்கற்கால நாகரிகம் நிலவிய இடங்களாகும். அப்ப டேஷ்ங்கிற இடத்துல நம்ம மத்திய பிரதேசத்தை சூஸ் பண்ணலாம். அல்லது மத்திய பிரதேசத்தில் உள்ள டேஷில் அப்படின்னா சோன் பள்ளத்தாக்கில். இந்த சோன் பள்ளத்தாக்கு எங்க இருக்கு அப்படின்னா மத்திய பிரதேசத்துல இருக்கு. மத்திய பிரதேசத்தில் உள்ள சோன் பள்ளத்தாக்கில் உள்ள பகோர் ஒன் பகோர் மூணு ஆகிய இடங்கள்ல தான் நமக்கு ஃபர்ஸ்ட் என்ன தெ- நிலவியது? மேல் பழங்கற்கால நாகரிகம் நிலவிய இடம். அடுத்து பாருங்க, பழங்கற்கால கருவிகள் முதன் முதலில் எப்பொழுது கண்டுபிடிக்கப்பட்டது அப்படின்னாக்கா ஆயிரத்தி எண்ணூத்தி அறுபத்தி மூன்றில் அடையாளம் காணப்பட்டன. வரலாற்றின் பழமையான காலம் எது அப்படின்னா பழங்கற்காலம் தான் வரலாற்றின் பழ பழமையான காலம்.
எழுத்துக்கள் அறிமுகமாவதற்கு முந்தைய காலத்தை நம்ம என்ன அப்படின்னு அழைக்கிறோம் அப்படின்னா வரலாற்றிற்கு முந்தைய காலம் என்று அழைக்கப்படுகிறது. எழுத்துக்கள் இப்ப இந்த மாதிரிலாம் எழுதி நம்மளுடைய நாம என்ன நினைக்கிறோமோ நம்ம எண்ணங்களை வந்து மற்றவங்களுக்கு புரிய வைக்கிறோம் இல்லையா? இந்த மாதிரியான எழுத்துக்கள் அதிகம் அறிமுகமாவதற்கு முந்தைய காலகட்டத்தை எப்படி நம்ம அழைக்கிறோம்னா வரலாற்றிற்கு முந்தைய காலம் என அழைக்கிறோம். வேத பாடல்களின் முக்கிய தொகுப்பு சங்கீதைகள் ஆகும். அடுத்து பாருங்க, மேல் கங்கை சமவெளி பகுதி குரு பாஞ்சாலம் என்று அழைக்கப்படுகிறது. மேல் கங்கை சமவெளி பகுதி குரு பாஞ்சாலம் என்று குரு பாஞ்சாலம் என்று அழைக்கப்படுகிறது. குரு பாஞ்சாலம் என்று அழைக்கப்படும் பகுதி மேல் கங்கை சமவெளி. மேல்கங்கை சமவெளி பகுதி எவ்வாறு அழைக்கப்படுகிறது? குரு பாஞ்சாலம். அடுத்து பாருங்க, ஆதிச்சநல்லூர் இருக்கு இல்லையா, அது எந்த மாவட்டத்தில் உள்ளதுன்னா தூத்துக்குடி மாவட்டத்தில் உள்ளது. முற்கால வேத காலத்தில் குழந்தைகள் திருமணம் இல்லை. ரொம்ப முக்கியமான பாயிண்ட். முற்கால வேத காலத்தில் குழந்தைகள் திருமணம் இல்லை. புத்தர் வந்து தனது முதல் போதனையை எங்கு ஆரம்பித்தார், எங்கு நிகழ்த்தினார்னா சாரநாத். சாரநாத் என்னும் இடத்தில் தான் முதல் போதனையை ஆரம்பித்தார். அஜாத சத்ருவுக்கும் புத்தருக்கும் இடையேயான சந்திப்பை குறிப்பிடும் பௌத்த நூல் எது? சமண சுத்தம். உங்களுக்கு நூலோட பெயரையும் கேட்கலாம், அல்லது இப்ப இதுவே உங்களுக்கு எந்த நூல், பௌத்த நூலா சமண நூலா வைணவ நூலா அப்படின்னு கேட்பாங்க. அஜாத சத்ருவுக்கும் புத்தருக்கும் இடையேயான சந்திப்பை குறிப்பிடும் நூல் பௌத்த நூல் ஆகும். பகவதி சூத்திரம் ஒரு சமண நூலாகும். இப்ப இந்த மாதிரிதான் இந்த வினாவுக்கும் சொன்னேன் நான். இது வந்து எந்த நூல் அப்படின்னு கேட்டாங்கன்னா பௌத்த நூலுக்கு சூஸ் பண்ணணும். சப்போஸ் நூலோட பேர் கேட்டாங்கன்னா சமணப சுத்தம் அப்படின்னு எழுதணும். அடுத்து பாருங்க, வேளாண்மை முறையை மேம்படுத்தியதில் முக்கிய பங்கு வகித்தது எது? இரும்பு, செம்பு, வெண்கலம் இப்படி கேட்டாங்கன்னா நம்ம இரும்பு தான். இரும்பு தான் நம்ம வேளாண்மை வந்து இந்த அளவுக்கு டெவலப் ஆனதுக்கு முக்கிய காரணமே இரும்பு தான். வட இந்தியாவில் பனிரெண்டு மகாஜன பதங்களில் வலிமை படைத்ததாக வளர்ந்த அரசு மகத அரசு.